கலிங்க தேசத்தின் அரசனான காரவேலன், இவன் மூவேந்தர்கள் எப்படி ஒற்றுமையா இருந்தாங்க, அந்த ஒற்றுமையை இவன் எப்படி உடைச்சான், அதுக்கப்புறம் பாண்டியர்கள் மீது எப்படி போர் தொடுத்து இங்கிருக்கின்ற பொன்னும் பொருளும் விலையுயர்ந்த முத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போன காணொலியில நம்ம தெள்ள தெளிவன பார்த்திருந்தோம். ஸோ அப்படி ஒரு கலிங்க தேசத்தின் அரசன் யாரு? மௌரிய பேரரசுகள் அசோகன், பிந்துசாரா இவங்கனால கூட தமிழகத்துல கால் வைக்க முடியல. ஆனால் காரவேலன் தமிழகத்துல கால் வச்சான். வச்சுட்டு பாண்டிய அரசை வென்றதை அவனுடைய நாடான ஒடிசாவில், அந்த நாட்டில் நான் வென்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வெட்டையும் வச்சுட்டான். இதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கடந்து போகுது. தமிழகத்தை வென்றதை எப்படி காரவேலன் அவனுடைய நாட்டில் ஒரு கல்வெட்டு வச்சானோ அதே மாதிரி கலிங்கத்தை வென்றதை இங்கே நம்மளுடைய நாட்டில் நம்ம கல்வெட்டா வச்சோம். சரி, இதில் என்னப்பா டிஃப்ரென்ஸ் இருக்கு? அவங்க இங்கே வந்து ஜெயிச்சாங்க, அவங்க நாட்டில் கல்வெட்டு வச்சுக்கிட்டாங்க. நம்ம அவங்க நாட்டில் ஜெயிச்சோம், ஆனால் நம்ம நாட்டில் கல்வெட்டு வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் உலக வழக்கம் தானே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் ஒரு அரசன் கலிங்கத்தை அடிச்சதை கலிங்க தேசத்திலேயே கல்வெட்டு வச்சான். அவனுடைய ராஜ்யத்தின் முத்திரையை கலிங்க தேசத்திலேயே முத்திரை பதிச்சான். எந்த இடத்துல முத்திரை இருக்கு, எந்த காலகட்டத்தில் இது நடந்தது, அப்படி என்ன கலிங்கத்திற்கும் தமிழகத்திற்கும் வாய்க்கால் தகராறு, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் அருண் பேசுறேன். இது சண்டே டிஸ்டர்பஸ் வலையொலியில் வருகின்ற காணொலி. நான் முன்னையே சொன்ன மாதிரி காரவேலன் தமிழகத்தை நோக்கி போர் தொடுத்ததுக்கு அப்புறம் கலிங்கத்திலிருந்து எந்த ஒரு அரசனும் தென்னகத்தை நோக்கி வரல, இங்கிருந்தும் எந்த ஒரு அரசனும் வடக்க நோக்கி பயணிக்கல. இப்படியே போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பல்லவர்கள் பாண்டியர்களுடைய வீழ்ச்சி, சோழர்களுடைய எழுச்சின்னு சொல்லிட்டு காலகட்டங்கள் நகருது. 10ஆம் நூற்றாண்டுல அருள்மொழிவர்மன் என்கின்ற ராஜராஜ சோழன் 985ஆம் ஆண்டு முடிசூடுகிறார் மன்னனாக. ராஜராஜனுடைய காலகட்டத்திலேயே எல்லை விரிவாக்கம் கொஞ்சம் அதிகமாக நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. அதற்கு முன்னாடி இருந்த ஆதித்ய சோழனாக இருக்கட்டும், பராந்தக சோழனாக இருக்கட்டும், சுந்தர சோழனாக இருக்கட்டும், இவங்களுடைய ஆட்சி காலத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நாட்டை இன்னும் எல்லை விரிவாக்கம் செய்துதான் வருகிறார்கள். ஆனால் ராஜராஜ சோழன் ஒரு கட்டம் மேலே போறான். எப்படின்னா, சாளுக்கியர்களை எல்லாம் வென்ற பிறகு கலிங்க தேசத்திலும் கால் பதிக்கிறான். யாரு? ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் கலிங்க தேசத்தில் தன்னுடைய வெற்றியை பதித்த பிறகு தமிழகத்தில் உள்ள பல கோவில்களில், யாரு ராஜராஜ சோழன் கட்டிய கோவிலாக இருக்கட்டும், நிலதானம் கொடுத்த கோவில்களாக இருக்கட்டும், பல கோவில்களில் பல இடங்கள்ல ராஜராஜனுடைய மெய்கீர்த்தி இடம் பெறுகிறது. அந்த மெய்கீர்த்திகளில் கலிங்கத்தை வென்றதை வந்து கொல்லும் கலிங்கமும் அப்படின்னு சொல்லி பதிவு செய்கிறாரு ராஜராஜ சோழன். இந்த ராஜராஜ சோழனுடைய மெய்கீர்த்தி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. ராஜராஜ சோழன் தன்னுடைய ஆட்சியின் காலத்தின் போது எத்தனை நாடுகளை வென்றானோ அத்தனை நாடுகளையும் ஒரு ஆசிரியை இலக்கண வடிவத்தில் மெய்கீர்த்தியாக வென்ற இடங்களை எல்லாம் அப்படியே அழகாக குறிப்பிட்டு கல்வெட்டில் பதிப்பது. இந்த மெய்கீர்த்தியை வைத்து நாங்கள் வந்து ஒரு ஏஐயில் ஒரு பாடலும் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த பாடலை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது கலிங்க தேசத்தில் முத்திரை பதித்த அரசனை பற்றி பார்க்கலாம்.
ஸ்வஸ்தி. திருமகள் போல பெருநில செல்வியன் தனக்கே உரிமை பூண்டவை மனக்குறைக்கா காதல் உற்சாலை கலவரம் தொழில் வேங்கை நாடும் குணமலை நாடும் தங்க பாடியும் தளிகை பாடியும் நுழம்ப பாடியும் கொல்லமும் கலிங்கமும் முழத்தொழில் சிங்கள வீர மண்டலமும் இரத்த பாடி ஏழரை இலக்கமும் முன்னிபப்பழந்தீவு பன்னீராயமும் திண்டல் வெட்டி தந்தா கொண்டதன் எழு பலர் கூறியுள் எல்லா யாண்டும் துறதன விலகும் யாண்டே செய்யற கேசுக்குள் கூய் ராச கேசரி பன்மரான அருண்மொழி வர்மரான கொகோயே ராச ராச தேவரான வாழ்க வாழ்க.
ஓகே, இப்போ அடுத்த அரசன் கலிங்க தேசத்தில் சோழ அரசன் போய் கால் பதித்தது ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய புதல்வன் ராஜேந்திர சோழன் மதுராந்தகன். இவர் தான் போய் கால் பதிக்கிறாரு. ஆனால் இவர் பதிக்கிறதுக்கு முன்னாடி இவருடைய படைபலங்கள் பதிக்குது. அதற்கு முன்னாடி இந்த கலிங்க தேசத்திற்கும் தமிழகத்திற்கும் என்னதான் பிரச்சனை? இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா இருக்கு. இந்த ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா இது எல்லாம் கடந்து தான் கலிங்க தேசம், ஒடிசா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. பெரும்பாலும் சோழர்களுக்கிடையே வந்து போர் செய்கிறது வந்து இந்த பக்கம் ராஷ்டிரகூடம், அந்த பக்கம் சாளுக்கியர்கள். ஸோ இவங்க கிட்ட தான் சோழர்களுக்கும் அவங்களுக்கும் போர் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்திலும் அதன் பின்னர் வந்த அரசர்களுடைய காலகட்டத்திலிருந்து கலிங்க தேசம் ஒரு முதன்மையான ஒரு இடமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வணிகம். அப்போ இடையில இந்த சாளுக்கியம் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சாளுக்கியத்தை தான் சோழர்கள் கைப்பற்றி விட்டார்கள். ஸோ அவங்களுடைய ஆட்சி பொறுப்பு கீழே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஏன் மறுபடியும் கலிங்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால், நீங்கள் அப்படியே இந்தியா மேப்பை பாருங்கள். இந்த அப்படியே இந்த coastal area, Bay of Bengal, அப்படியே பெங்கால் வரைக்கும், வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் கடற்கரை நகரமாகவே இருக்கும். ஸோ இங்கிருந்து களங்கள், கப்பல்கள் அப்படியே கடாரத்துக்கு போய்கொண்டே இருக்கும். சீன தேசத்திலிருந்து பட்டுக்களா, கடாரத்திலிருந்து நறுமண பொருட்களா, எல்லா வணிகமும் இந்த பே ஆஃப் பெங்கால் ரூட் வழியாக தான் நடக்கும். இந்த கடல் வணிகம் வந்து அப்போ மட்டும் இல்லை, 10ஆம் நூற்றாண்டில் மட்டும் இல்லை, இன்னைக்கும் கடல் வணிகம் வந்து இந்த உலகில் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கலிங்க தேசத்திலிருந்து கப்பல்கள் கடாரத்திற்கு செல்வதும், கடாரத்திலிருந்து கலிங்க தேசம் செல்வதும் தமிழர்களுக்கான வணிகத்தை குறைக்கிறது. ஸோ இதை மேம்படுத்த இல்லைன்னா மேன்மைப்படுத்த சோழர்கள் ஒரு கட்டம் முன்னாடி போகிறாங்க. ஸோ அதுதான் முதலில் கலிங்க தேசத்தின் துறைமுகங்களை கைப்பற்றுவது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ராஜேந்திர சோழனும் கலிங்கத்தை வென்றிருக்கிறான். ஆனால் ராஜேந்திர சோழனுடைய காலகட்டத்தில் அது வேற மாதிரி நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மெய்கீர்த்தியின்படி பார்க்கும் பொழுது கங்கையை வென்ற பிறகு நேராக அலைக்கடல் நடுவே பலக்களம் செலுத்தி சங்கிராம விசயோ துங்க வருமனாகிய கடாரத்தரசனை வாகியுங்கிறான். அதாவது கங்கை படையெடுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமே தன்னுடைய படைகள் அலைகடல் நடுவே பல களம் செலுத்தி நேராக நாங்கள் பே ஆஃப் பெங்கால் வழியே கடாரத்திற்கு சென்று விட்டோம், எம்முடைய படைகள் சென்று விட்டன அப்படின்னு சொல்லி ராஜேந்திர சோழன் தன்னுடைய மெய்கீர்த்தியில குறிப்பிடுறார். ஆனால் இன்னும் சில வரலாற்று ஆசிரியர்கள் செப்பேடில் உள்ள தகவலை வைத்துக்கொண்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கங்கையை வென்ற பிறகு மீண்டும் தென்னகத்தை நோக்கி வருகின்ற போது அங்கு மீண்டும் கலிங்க தேசத்திடம் ஒரு போர் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த இரண்டாவது முறையாக போர் நடந்ததுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது வந்து மெய்கீர்த்தியில குறிப்பிடல. மேபி மெய்கீர்த்தியில ஒரு டிஸ்டிங்க்ட் ஆஃப் கண்ட்ரிஸ் கூட ராஜேந்திர சோழர் வச்சிருக்கலாம். ஏன்னா முதல்ல வெற்றி அடைஞ்சிட்டுமே, மறுபடியும் வெற்றி அடைஞ்சதை எதுக்காக நம்ம குறிப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக மெய்கீர்த்தியில இரண்டாவது வெற்றியை குறிப்பிடாம இருந்திருக்கலாம். இப்போ ராஜேந்திர சோழருடைய முத்திரை ஒடிசாவில் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு தரமான சம்பவத்தை ராஜேந்திர சோழனுடைய படைகள் செய்யுது. கங்கை வரைக்கும் படையெடுத்து செல்லணும் அப்படிங்கிறது வந்து அரசனுடைய கட்டளை. யாரு? நம்ம ராஜேந்திர சோழருடைய கட்டளை. இந்த கட்டளைக்கு அடிபணிந்து சோழ நாட்டிலுள்ள பெரும்படையை நடத்தி செல்கிறான் ஒருவன். யார் தெரியுங்களா? அது விக்ரம சோழ சோழியவரையனான அரையன் ராசராசன். சோழ தேசத்தின் படைகள் அரையன் ராசராசனுடைய வழிகாட்டலின்படி நேரா அவங்க வந்து சாளுக்கியம் எல்லாம் கடந்து கலிங்கம் எல்லாம் கடந்து கங்கை கரையை போய் சேர்கிறார்கள். பெரும் வெள்ளம் போய்கொண்டிருக்கிறது அந்த கங்கை நதியில். அங்கதான் அப்பப்போ புயல் வரும், வெள்ளம் வரும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதானே இந்த ஒடிசால. அப்போ அதையெல்லாம் கடந்து அவங்க போகும் பொழுது ஆற்றில் பெரும் வெள்ளம் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றை கடந்து போனாதான் அங்க பாலா சாம்ராஜ்யம்னு ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு. அந்த ராஜ்யத்திடம் போர் செய்ய வேண்டும், இல்லை என்றால் கங்கையிலிருந்து புனித நீரை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டம் இருக்கிறது. இப்போ அரையன் ராசராசன் தலைமையில் அந்த படைகள் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது, இந்த வெள்ள காலம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து கரையோரமாக தங்கி இருக்கலாம், அதன் பின்னர் செல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் விக்ரம சோழ சோழியவரையனான அரையன் ராசராசன் பார்க்குறான். என்னன்னா, தமிழகத்திலிருந்து புறப்பாடு செய்து பல நாட்கள் ஆகிவிட்டது. இதில் வரும்போது சாளுக்கியர்களிடம் போர் செய்ய வேண்டியதாக இருக்கிறது, கலிங்க தேசத்திடம் போர் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இத்தனை போர்களையும் சந்தித்து அந்த போரில் வெற்றியும் அடைந்து இந்த படைகள் முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறது. சரி, என்னப்பா கங்கையிலேருந்து தானே நீர் எடுத்துட்டு போறதுனா எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் விட மாட்டாங்க அந்த காலத்துல. ஏனென்றால் ஒரு ஆற்றிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு வந்து அந்த அரசனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நதியுடைய எல்லை கரையிலிருந்து இந்த அரசனுக்கு சொந்தமானதுன்னு என்று பொருள். அப்படி இருக்கும்போது கங்கையிலிருந்து நீர் எடுத்துட்டு விக்ரம சோழ சோழிய வரையனான அரையன் ராசராசன் போயிட்டானா என்ன அர்த்தம்? முடிஞ்சு போச்சு, அத்தனையும் ராஜேந்திர சோழனுக்கு கீழே வந்துருச்சுன்னு பொருள். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல அரசர்கள் இந்த சோழ தேசத்தின் படைகள் செல்லக்கூடாது என்பதற்காக போர் நடத்தி கொண்டே வருகிறார்கள். இன்னும் சிலர் சோழ தேசத்தின் படைகள் வருகிறது என்று தெரிந்தவுடனேயே போய், இதை பாருங்க, எங்களோட நீங்கள் போரெல்லாம் செய்ய வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், உங்களுக்கு என்ன வேணுமோ எங்கள் தேசத்துலேருந்து வேணும்னா எடுத்துகிட்டு போய்க்கிங்க, அதாவது குதிரைகள் வேணுமா, யானைகள் வேணுமா போர் செய்யறதுக்கு, ஏன்னா நீங்கள் இன்னும் மேலே போகிறீங்க, சாப்பாடு வேணுமா, இந்த மாதிரி நட்பு பாராட்டவும் ஒரு சில அரசர்கள், குறுநில தேசத்தின் அரசர்கள், எல்லை அரசர்கள், இப்படி எல்லாரும் வர்றாங்க. ஸோ போரும் செய்கிறாங்க, நட்புறவும் பாராட்டி கொண்டு செல்கிறார்கள். ஸோ இத்தனையும் சேர்ந்து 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 போகும்போது இயற்கை இடையூறாக அங்கே ஒன்று வந்து நிற்குது. அதுதான் ஆற்றில் வெள்ளம் போய் கொண்டிருக்கிறது. அப்போது மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, பொறுத்திருந்து இந்த வெள்ள காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பயணத்தை தொடங்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த ஆற்றங்கரையோரமாகவே இருந்து கொண்டு இருப்பதும் வந்து அவ்வளோ சேஃப்டியெல்லாம் கிடையாது. டக்குன்னு ஒரு வேளை பின்னாடி இருந்து போர்ப்படைகள் வரவும் கூடும். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது அரையன் ராசராசன் இல்லை இல்லை அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நம்மளுடைய பயணம் எக்காரணத்துக் கொண்டும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி செல்ல வேண்டும் அப்படிங்கிறான். சரி, எப்படி போகிறது, இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னோன்னா ஒரு இடத்துல இந்த ஆற்றின் ஆழம் இல்லாத பகுதியை கண்டறிகிறார்கள். இருந்தாலும் தண்ணி வேகமாக போயிட்டு இருக்கு, ஆழம் இல்லாத பகுதியாக இருந்தாலும் அது வந்து நம்மை இழுத்துட்டு போயிடும். இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது you will not believe, இந்த அரையன் ராசராசன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுங்களா? அந்த பகுதியில் முழுக்க யானைகளை இறக்கியிருக்காங்க. சோழ தேசத்தின் படை யானைகள் எல்லா யானைகள் அப்படியே வரிசையாக நிற்குது, ஒன்றுக்கு பின் ஒன்றாக. அப்படியே மெல்ல மெல்ல யானைகளை செலுத்தி கொண்டு அந்த பாகன் போகிறான். யானையும் மெல்ல மெல்ல அப்படியே போய் போய் அப்படியே நிற்குது. வீரர்கள் யானையின் மீது ஏறி அப்படியே ஆற்றங்கரையை கடந்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி சாளுக்கிய தேசத்துல ஒரு கல்வெட்டு இருக்கு. அவன் வந்து என்ன பதிச்சிருப்பான், அந்த சாளுக்கிய தேசத்தின் அரசன் என்ன கல்வெட்டு வச்சிருப்பானா, சோழ தேசத்தின் படைகள் எங்களை நோக்கி படையெடுத்து வந்தது, நாங்கள் ஏன் தோத்தோம்னா லட்சக்கணக்கான சோழ தேசத்தின் படை வீரர்கள் எங்களுடைய நாட்டில் வந்து போர் செய்தார்கள், அதனால வந்து எங்களுடைய வீரர்களால் தாக்கி பிடிக்க முடியவில்லை, எங்களுடைய மக்களால் சமாளிக்க முடியவில்லைன்னு கல்வெட்டு வச்சிருக்கான். இதை அப்படியே நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. அப்போ அதே லட்சக்கணக்கான படை வீரர்கள் தான் கங்கை தேசத்தை நோக்கி செல்கிறது. ஸோ அதே லட்சக்கணக்கான படை வீரர்கள் தான் கங்கை நதியை கடக்கிறது. அவ்வளோ வெள்ளம் போயிட்டு இருக்கிற அந்த நதியை கடந்து அந்த புறம் போனதுக்கு அப்புறம் ஹாயாக ரிலாக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஏனென்றால் பாலா சாம்ராஜ்யத்தின் அரசன் பெரும்படையோடு நிற்கிறான் அந்த இடத்துல. நீ கால் வச்சுன்னா உன்னை வெட்டுவேன்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் நிற்கிறான். இந்த இடத்துல ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. நீ போய் கங்கை வரை சென்று கங்கையில் இருக்கும் நீரை எடுத்துக்கொண்டு வான்னு சொல்லி பெரும்படையை ஒருத்தனை நம்பி ராஜேந்திர சோழர் அனுப்புகிறார். யாரு? இந்த விக்ரம சோழ சோழிய வரையனான அரையன் ராசராசன். இவனை நம்பி அனுப்புறாரு. அப்போ பக்கத்தில் உள்ள தேசங்கள், ஏன் உள்நாட்டிலேயே வந்து ஒரு டவுட் வந்திருக்கும். ஏன்னா ராஜேந்திர சோழர் கங்கை படையெடுப்புக்கு போகலை. இது நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறையா நாவல் ரைட்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழனும் சென்றான் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணும், கதையை சுவாரஸ்யப்படுத்தும். ஆனால் அது கதையை சுவாரஸ்யப்படுத்தினாலும் இங்கே இன்னொரு விஷயம் என்ன மங்கி போகிறது இல்லைன்னா மறைந்து போகிறது அப்படிங்கிறது வந்து என்னன்னா, Rajendra Chola is an emperor, சரிங்களா? அலெக்சாண்டர், ஜெங்கிஸ்கான் போன்றவர்கள் கூட முதன்மை நிலையில அவங்க நிற்கணும் அவங்களுடைய படைக்கு. அலெக்சாண்டர் சொல்றான், அவனுடைய படைகளுக்கு முன்னே ஏன் நான் நிற்கிறேன்னா, அரசனே வந்து போர் செய்கிறான், அப்புறம் எப்படி நம்ம விட்டுட்டு போறதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் அவங்களுக்கு பில்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அலெக்சாண்டர் சொல்றான். அது தவறு கிடையாது. But he is not an emperor. அவன் ஒரு கிங்கு தான். அப்படிதான் வரையறுக்க முடியும். எம்பரர்னா என்னன்னா, ராஜேந்திர சோழனுடைய விரல் அசைவுக்கு கங்கையில் நிலநடுக்கமே வரணும், அதுதான் எம்பரர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு எம்பரர் ஒரு படை தளபதியை முன்னாடி நிறுத்தி, போயிட்டு வா, இந்தா படை வீரர்களையும் கூப்பிட்டுக்கங்க, போகும்போது எவனாவது தொல்லை பண்ணால் அவங்க கூட போர் செஞ்சுட்டே போகணும், நீங்கள் போயிட்டே இருங்க, இதுதான் கட்டளை. இந்த படைகளும் போகுது போகுது போகுது, கங்கை கடந்து பாலா சாம்ராஜ்யத்தை முற்றிலுமாக அழித்துவிட்டு மீண்டும் தாயகம் திரும்புகிறது. வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர சோழருக்கு தூது போகுது. ஏன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே கங்கை வரைக்கும் வந்தாச்சு. கங்கை ஆற்றிலிருந்து நீர் எடுக்கணும்னா இந்த அரசனுடைய அனுமதி வேணும். அவன் அனுமதியெல்லாம் தரமாட்டேங்கிறான், வந்து போருக்கு நிற்கிறான். சரி, அவனையும் வெற்றி கொண்டு இப்போ நீர் எடுத்தாச்சு. இடையில இந்த தோத்து போனாங்கல்ல, அந்த தோத்து போன அரசர்களுடைய தலையில் இந்த கங்கை கரை நீரை வைத்து அப்படியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே சேரன் செங்குட்டுவன் செஞ்ச மாதிரியே இந்த செய்தி ராஜேந்திர சோழருக்கு போகுது. அதாவது கங்கையை வென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி ராஜேந்திர சோழருக்கு போகுது. திரும்ப வர்றாங்க அந்த படைகள். இந்த வெற்றி அடைந்த படைகள் வரும் பொழுது நானே போய் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒரு இடத்துல கட்டளையிட்ட ஒரு அரசன் அவன் இறங்கி வராங்க. வெற்றியோட என்னுடைய படைகள் வருகிறது, என்னுடைய வீரர்கள் வருகிறார்கள், அவங்கள நான் வரவேற்க, ஏன்னா அதை விட நான் அவங்களுக்கு என்ன பெரிய பொக்கிஷம் தந்துட முடியுமா? மூட்டை மூட்டையா பொற்காசுகள் கொடுத்தால் சந்தோஷம் அடைந்து விடுவார்களா? இவ்வளோ டெடிகேஷனா இந்த இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த கங்கை பயணம் வந்து மொத்தமாக 2 வருடங்கள் நடந்திருக்கிறது. 2 வருஷம் அந்த படை வீரர்கள் வந்து அவங்களுடைய உற்றார் உறவினர் எல்லாரையுமே விட்டுட்டு போர்க்களத்திலேயே கழிக்கிறாங்க. எப்போ வேணாலும் உயிர் போகும், நல்ல உணவெல்லாம் கிடைக்காது, எங்கே வேணுமெனாலும் தங்கக்கூடும், மழை பள்ளம் வெள்ளம்னு சொல்லிட்டு எல்லா வகையான கிளைமேட்டிக் கண்டிஷன், எல்லா வகையான இடையூறையும் சந்திக்க வேண்டும், விலங்குகளுடைய தாக்குதல் இருக்கும். இது எல்லாம் கடந்து இந்த படை வீரர்கள் வெற்றியை தன்னுடைய அரசனுக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் கொண்டு வரும் பொழுது ராஜேந்திர சோழனே போய் வரவேற்கிறாங்க. இதுதான் எம்முடைய படைகளுக்கு சந்தோஷத்தை தரும். நீ போய் கங்கை வரைக்கும் ஜெயிச்சுட்டு வந்த, உன் அரசை என்ன கொடுத்தான்னு யாராவது கேட்கும் போது சொல்லுவாங்கல்ல, ஏ என் அரசை வந்து என்ன வரவேற்றான்டா, வெற்றி வாகையை சூடி வரும் பொழுது எம்முடைய அரசன் எங்கள் முன்னே நின்று எங்களுக்கு பாராட்டை தெரிவித்தான் அப்படிங்கிறத விட வேற என்ன இருக்க முடியும்? ஸோ கோதாவரி நதிக்கரை ஓரமாக காத்து கொண்டிருக்கிறான். அங்க சந்தனம் பூசி அந்த வெற்றியை கொண்டாடினானாம். அந்த நீராடி இருக்காங்க. யாரு? ராஜேந்திர சோழன். அரையன் ராசராசனை வரவேற்றான், அவனுடைய சோழ தேசத்தின் படைகளை வரவேற்றிருக்கிறான். 2 வருடங்கள் கழித்து தன்னுடைய படைகளை சந்தித்திருக்கிறான் ராஜேந்திர சோழன். சரி, கலிங்க தேசத்தை பத்தி தானே பார்த்துட்டு இருக்கோம், நீ என்ன கங்கை படையெடுப்பை பத்தியே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யாராவது கேள்வி வரலாம். இங்க ஏன் கங்கை படையெடுப்பை பத்தி சொல்றேன்னா, கங்கை படையெடுப்பை பத்தி புகழ்ந்து செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் பேசினாலும் இந்த பயணத்தின் போது கலிங்க தேசத்தில் நடத்திய போர் தான் மிக பெரியதாக ராஜேந்திர சோழனே கருதியிருக்கிறான். ஏன்னா கங்கையை எடுத்துட்டு அங்க கல்வெட்டுலாம் வைக்கல, இவங்க படைகள் திரும்பிருச்சு. சாளுக்கிய தேசத்துல சாளுக்கிய தேசத்துக்கு எதிராக நடந்த போரை பற்றி தான் தகவல் இருக்கு. ஆனால் கலிங்கத்தில் திரும்பி வரும் பொழுது மீண்டும் கலிங்க தேசத்தில் கிளர்ச்சி உருவாகிறது. மீண்டும் போர் வீரர்கள் வந்து அங்க போர் நடத்துறாங்க. இந்த கோதாவரி நதி அப்படியே வந்து ஆந்திராக்குள்ள அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாக்குள்ள மறுபடியும் போகும். ஸோ ராஜேந்திர சோழன் கிட்டத்தட்ட கலிங்கத்தில் தான் இருக்கிறார், அந்த கோதாவரி நதிக்கரையோரமாக. அப்போ அவர் எப்படி வந்திருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கடல் வழியாகத்தான் வந்திருக்கக்கூடும். ஸோ ராஜேந்திர சோழர் இங்கே இருக்கிறாரு. மறுபடியும் கிளர்ச்சி ஏற்படுது. அங்கே மீண்டும் ஒரு போர், அந்த போரில் வந்து வெற்றி அடைகிறார்கள். யாரு? சோழர்கள். இவங்க தான் எல்லா இதையும் அடிச்சுட்டு போனவங்களுக்கு மறுபடியும் போர் வந்ததுன்னா சும்மாவா விடுவாங்க? அதுக்கு பத்தாதுக்கு இவர் வேற, இப்போ ராஜேந்திர சோழரும் கூடவே இருக்கிறாரு. அப்போ அந்த போர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்களே இமேஜின் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல போர் வெற்றியை அடைந்த பிறகு, கலிங்கத்தில் போர் வெற்றியை அடைந்த பிறகு மகேந்திரகிரி அப்படிங்கிற அந்த மலைப்பகுதியையும் கேப்சர் பண்ணிட்டு அந்த இடத்துல ராஜேந்திர சோழருடைய முத்திரைங்க, எது நம்ம ராஜேந்திர சோழருடைய செப்பேடுல பார்ப்போம்ல அந்த முத்திரை, அதை பதிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லம்பு இருக்கும், மீன் இருக்கும், புலி இருக்கும், பன்றி இருக்கும். அதாவது ஒரு குடை நிழலில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குடை இருக்கும். ஒரு குடை நிழலில் ராஜேந்திர சோழர் இத்தனை ராஜ்யங்களையும் ஆட்சி செய்தான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் இது. சரிங்களா? இது வந்து ராஜேந்திர சோழருடைய செப்பேடில் இருக்கின்ற ஒரு எம்பலம்னு சொல்லலாம். இதுதான் ராஜேந்திர சோழனுடைய எம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே முத்திரை 2 மீனும் ஒரு புலியும் எங்கே மகேந்திரகிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கின்ற கோவிலில் ராஜேந்திர சோழன் பதித்திருக்கிறான். இங்கே 2 விஷயத்துக்கு பதில் கொடுக்குறாங்க ராஜேந்திர சோழன். இப்போ கலிங்கத்தை வென்றாச்சு, லொல்லு பண்ணவங்களையெல்லாம் கொட்டத்தை அடக்கியாச்சு. ராஜேந்திர சோழன் வெறும் புலிச்சின்னத்தை மட்டும் பதித்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் ராஜேந்திர சோழன் அவனுடைய புலிச்சின்னத்தோடு மீன் சின்னத்தையும் பொறிக்கிறான். அதாவது பாண்டியர்களும் எனக்கு கீழே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவன் கலிங்க தேசத்துக்கு போய் ஏன் சொல்லணும்? புலிச்சின்னமே இருந்துட்டு போயிருக்கலாம்ல. பத்தாதுக்கு சமஸ்கிருதத்துலேயும் ஒரு கல்வெட்டு, தமிழ்லேயும் ஒரு கல்வெட்டு வேற வச்சுட்டு வந்திருக்கான். அதே கோவிலில் ஒன்று, கீழே குந்தி கோவில்னு ஒரு கோவில், அதில் வந்து தமிழ் கல்வெட்டு இருக்கு. ஸோ 2 கல்வெட்டும் வச்சாச்சு, புலி சின்னத்தையும் வச்சாச்சு. ஆனால் பாண்டியர்களுடைய 2 மீன் சின்னத்தையும் ராஜேந்திர சோழன் பொறிக்கச் செல்கிறான். அது எதுக்குன்னா, ராஜேந்திர சோழனுடைய காலகட்டத்திலேருந்து 1000 வருஷங்களுக்கு முன்னாடி காரவேலன் போய் சிறப்பாக கல்வெட்டு வச்சான் பார்த்தீங்களா, பாண்டியர்களை நான் வென்றேன்னு. அதுக்கு பதிலடியாக தான் நான் பார்க்குறேன். ஸோ ராஜேந்திர சோழன் அவனுடைய வெற்றியை கலிங்க தேசத்தில் பதித்து விட்டான். அடுத்தது தமிழில் ஒரு கல்வெட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கல்வெட்டு செய்தியும் என்னன்னு பாருங்க. ஸ்ரீ மகாநாயகன் அப்படின்னு, அதாவது அந்த போர் படையில் மகாநாயகன்னா ஒரு படை தளபதி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொறுப்பு, சரிங்களா. ஸ்ரீ மகாநாயகன் ராஜேந்திர சோழன் பல்லவரையன். இது வந்து ராஜேந்திர சோழர் கிடையாது, ராஜேந்திர சோழ பல்லவரையன் என்ற ஒரு போர் வீரன். அவன் யாருன்னா மகாநாயகன் அப்படிங்கிற ஒரு பதவியில் வகிக்கிறான். ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாரையன் அப்படிங்கிறது தான் அவனுடைய பேரு. இந்த ராஜராஜன் மாரையனும் அப்படிங்கிறது வந்து என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழருடைய காலகட்டத்திலையும் இந்த படை தளபதி வாழ்ந்திருக்கக்கூடும். அதனால அந்த பட்ட பேர் அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து ஸ்ரீ மகாநாயக ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாரையன் மகேந்திரகிரி ஸ்வர்த்து கொண்டான் வீர அங்குசமும் விட்டி வாரணம் அல்ல அப்படின்னு சொல்லி வருது. இந்த விட்டி வாரணம் அல்ல அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் அந்த இடத்துல பட்டப்பெயர் வழங்கப்படுகிறது. யாருக்கு? மகாநாயக ராஜேந்திர சோழ பல்லவரையன் ராஜராஜ மாரையனுக்கு மகேந்திரகிரியில் நடந்த அந்த போருக்கு வெற்றியை தேடி கொடுத்ததால் வீர அங்குசம் அப்படிங்கிற, வீர அங்குசம்னா ஒரு யானை படையை இவன் கண்டிப்பாக வந்து எதிர்த்து சண்டையிட்டு இருக்கணும். ஸோ அதனால தான் வீர அங்குசம் விட்டி வாரணம் அல்ல அப்படிங்கிறார். வாரணம் அப்படிங்கிறது வந்து யானை, வாரணம் ஆயிரம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா ராவணன் சொல்லும் போது. ஸோ அப்படி யானைகளை வென்ற ஒரு படை தளபதியாக அவனுக்கு வந்து சிறப்பு பெயரையும் கொடுத்து கௌரவிக்கிறான். யாரு? ராஜேந்திர சோழர். இப்போ இந்த இடத்துல இவர் தான் யானை படைகளோட சேர்ந்து போரெல்லாம் செஞ்சிருக்கிறார். ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திர சோழரும் யானையின் மீது ஏறி சென்று அங்கு ஒரு யானையின் மீது போர் செஞ்சு அந்த யானையை கொன்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் கல்வெட்டு தகவலின்படி, அதாவது அங்கிருக்கின்ற கல்வெட்டின் தகவல் படி, மகேந்திரகிரியில் நடந்த போரின் வெற்றிக்கு காரணமாக ஒரு படை தளபதிக்கு தான் அது ராஜேந்திர சோழரே இந்த பட்டத்தை வழங்குகிறார். இன்னொன்று, விமலாதித்யனை கலங்கறுத்த அப்படின்னு சொல்லி வருது. இது என்னன்னா, விமலாதித்யன் வந்து சோழ தேசத்துக்கு மாப்பிள்ளை. ராஜராஜ சோழனுடைய அக்கா பேர் குந்தவை. அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு ஒரு மகள் இருந்தாள், அவளுடைய பேரும் குந்தவை. இது எல்லா இடத்துலையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சில டைம் நான் வந்து ராஜராஜ சோழனுடைய மகளான குந்தவைன்னு நான் சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட்ல திட்டுறாங்க, ராஜராஜ சோழனுடைய அக்கா பேர் தான்டா குந்தவை அப்படின்னு. ஸோ ரெண்டு குந்தவை இருக்கிறாங்க. ஒன்று அக்கா பேரும் குந்தவை, ராஜராஜனுடைய மகள் பேரும் குந்தவை. ஸோ ராஜராஜனுடைய மகளான குந்தவை யாரை திருமணம் செய்கிறாங்க? சாளுக்கிய தேசத்தின் இளவரசனான விமலாதித்யனை திருமணம் செய்கிறாங்க. இந்த விமலாதித்யனும் ராஜேந்திர சோழனும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் இதுவரைக்கும் நம்ம எண்ணிக்கொண்டிருந்த விடயத்தை அப்படியே புரட்டி போடுது இந்த கல்வெட்டு. ஏனென்றால் விமலாதித்யனோடும் அங்கு போர் நடந்திருக்கிறது. அதில் தங்கச்சி புருஷன்லாம் பார்க்கல, அவங்கூடையும் போர் நடத்தி எனக்கு இடையில வந்தா எவனா இருந்தாலும் வெட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேந்திர சோழனுடைய படைகள் விமலாதித்யனும் வெற்றி கொண்டு அவங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள். முற்றிலுமா இந்த செய்தியை படிக்கும் பொழுது என்னடா இப்படியா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு நிமிஷம் ஒரு பாஸ் கொடுத்து யோசிக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அப்படி விமலாதித்யனும் வென்ற ஒரு செய்தி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மகேந்திரகிரியில் ஜெயஸ்தம்பம் ஒன்று ராஜேந்திர சோழர் வச்சதை குறிப்பிடுகிறது. இந்த ஜெயஸ்தம்பம்ங்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஸ்தம்பம்னா தூணு, ஜெயன்னா வெற்றி. ஸோ ஒரு வெற்றி தூணை அவன் வந்து அந்த மலையின் உச்சியில் வச்சிருக்கிறான். நான் இந்த இடத்தை வெற்றி பெற்று விட்டேன், நான் கைப்பற்றி விட்டேன், இனி இந்த இடம் எமது ராஜ்யத்துக்கு கீழே வருகிறது. கல்வெட்டு மட்டும் இல்லாமல் முத்திரையும் பதித்திருக்கிறான். ராஜேந்திர சோழனுடைய முத்திரைகள் வந்து வெகு வெகு குறைவான இடங்களில் மட்டும்தான் நம்மால் காணப்பட முடியும். அப்படி கலிங்க தேசத்தில் ஆந்திராவெல்லாம் கடந்து போய் மகேந்திரகிரியில் வச்சிருக்காருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ராஜேந்திர சோழனுடைய எம்பளம் வச்சு நாங்கள் வந்து ஒரு 3D பிரிண்டிங்லேயே வந்து ஒரு பென் ஸ்டாண்ட் ஒன்று செஞ்சுருக்கோம். இது நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் கிஃப்டாக கூட கொடுக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஆஃபீஸில் வந்து முன்னாடி டேபிளில் வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்மளுடைய அரசர்களுடைய ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் வந்து ஒவ்வொன்றாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுடைய கையில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான பொருள்லாம் நாங்கள் வந்து டிசைன் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து தான் ராஜராஜனுடைய காயின் மாதிரியே ஒரு கீ செயின் வந்து பண்ணியிருந்தோம். நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா அது ஒரிஜினல் காயின் நினச்சிட்டாங்க. ஒரிஜினல் காயின்லாம் இல்லை, இதை வந்து நாங்கள் 3D பிரிண்டிங்கில் தான் போட்டு அந்த காயினை வந்து காயின் மாதிரியே ஒரு கீ செயின் ஒன்று பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ உங்களுக்கு இந்த பென் ஸ்டாண்டோ இல்லை கீ செயினோ இல்லை தஞ்சை பெரிய கோயிலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 6383812090 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட ஒரு பிறந்த நாளுக்கு வந்து ஒரு அழகான கிஃப்டாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ காரவேலன் எப்படி நான் வந்து தமிழகத்தை வெற்றி கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டு வச்சானோ அதே மாதிரி 1000 வருஷம் கழிச்சு நம்மால் உள்ள அங்கே போய் கல்வெட்டை வச்சா இந்த கல்வெட்டு வேற என்ன, பாண்டியர்களை குறிச்சியா இந்த பாண்டியர்களுடைய முத்திரை, அதுக்கப்புறம் நான் வந்திருக்கேன்ல என்னுடைய முத்திரை வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய முத்திரையும் பதித்து கொண்டு வந்திருக்கிறான். யாரு? ராஜேந்திர சோழன். அவனுடைய கட்டளைக்கு இணங்க அந்த பெரும்படை சென்றிருக்கிறது ஒருவனுடைய தலைமையில், விக்ரம சோழ சோழியவரையான அரையன் ராசராசன். அவன் மேல எதுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை வைத்து ஒரு அரசன் அனுப்பியிருக்கிறான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவனுடைய படைகள் மீதும் அவனுடைய படை தளபதிகள் மீதும் அவ்வளவு நம்பிக்கை. ரெண்டாவது அரையன் ராசராசன் என்ன சும்மா சாதாரணமான ஒரு ஆளா? அதுவும் புலிக்கு பிறந்தது தானே. இங்கே ஒரு தேசத்துல 2 இளவரசர்கள் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துக்கிறது. நம்ம அசோகன் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். சொத்து பிரச்சனை, பதவி பிரச்சனைன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே இவ்வளோ சண்டைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே விக்ரம சோழ சோழிய வரைய நான் அரையன் ராசராசன் பாருங்க, நீ ஆட்சி செய், நான் போறேன், எதுக்கு அங்கே அதோ அங்கே தெரியுது அதுவா, இல்லை அதை தாண்டி அந்த பாலா சாம்ராஜ்யம் அதுவுமா, சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெற்றி அடைந்துட்டு தன்னுடைய அரசனுக்காக அனைத்தையும் செய்திருக்கிறான். இப்படி ஒருவன் உங்களோட லைஃப்ல ஒருத்தன் கிடைச்சானா அது எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சரி, கலிங்க தேசத்தில் ராஜேந்திர சோழர் சென்று முத்திரை பதித்ததெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதோட நிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. தமிழர்களின் வெற்றியை பாட பரணியே படைத்திருக்கிறார்கள். அப்போ கலிங்க தேசத்தின் சீரீஸ்ல கலிங்கத்த பரணியோட நம்ம முடிப்போம். அடுத்த காணொலி கலிங்கத்த பரணியை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த கலிங்கத்த பரணி சீரியஸில் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்வமாக இருந்தது அப்படின்னா 6383812090 முன்ன சொன்னால் அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மட்டும் போடுங்க. நம்ம ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த குரூப்பில் நம்ம பேசுவோம். ஏனென்றால் கலிங்கத்த பரணி அப்படிங்கிறது வந்து சரி காலையில் படிச்சுட்டு சாயந்தரம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறது இல்லை. அதில் நிறையா பார்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த இது வந்து செக்ரிகேட் பண்ணும். முதல்ல கடை திறப்பு, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து வர்ற அந்த போர் காட்சிகள், பேய்கள், இப்படி நிறையாலாம் இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம யூசர்ஸுக்கு தரப்போகிறோம். ஸோ இதில் வந்து யாராவது ப்ரோ நானும் வந்து கொஞ்சம் பாடல்கள் படித்து உங்களுக்கு நான் இதை வந்து இப்படி நம்ம ப்ரெசன்ட் பண்ணலாம், அப்படி ப்ரெசன்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு சில இன்புட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, எனக்கு நேரம் கிடைக்கும் போது நம்மளுக்கு உள்ள அந்த டிஸ்கஷனை வந்து அப்படியே நம்ம வந்து பேசிக்கலாம். பேசிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். சரி, யாரும் சப்போர்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லை, நான் எப்படி இருந்தாலும் காணொலியை பதிவிட்டுருவேன். என்ன இன்னும் கொஞ்சம் வேகமாக படைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8.0 ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது ஒரு ஸ்டோரி போகுது, 1001 போகுது. ஸோ அதுக்கப்புறம் கண்டென்ட் ஓரியன்டாகவும் நம்ம ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காணொலிகளும் டிலே ஆகுது. பட் இருந்தாலும் நான் காரணம் சொல்ல விரும்பலை. நம்ம நேராக அடுத்தது கலிங்கத்த பரணியை நோக்கி நமது பயணத்தை தொடங்குவோம். உரக்க கூறுவோம் இவ்வுலகுக்கு தமிழர்களின் பெருமையை. நன்றி, வணக்கம்.